நீலகிரி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி தொடங்கியிருக்கிறது. மூன்று லட்சத்து அறுபதாயிரம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்வேறு அலங்கார வடிவங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவகுமார் நம்மோடு இணைகிறார். சிவகுமார், தற்போது உதகையில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி துவங்கியிருக்கிறது. இந்த மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சங்கள் என்ன, விரிவா சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் இன்று உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி இன்று துவங்கியது. தமிழக அரசின் தம தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா, வேளாண் உற்பத்தி ஆணையாளர் மற்றும் முதன்மை செயலாளர் அபூர்வா, மேலும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு அருணா மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் ஆகியோர் வந்து இந்த கண்காட்சியினை வந்து துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் சிறப்பு அம்சமாக கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி மூணு அடி மற்றும் பன்னெண்டு அடி உயரத்திற்கு ரோஜாவில் ஆன வந்து ரோஜா மற்றும் கிரசாந்திமம் ஆகிய மலர்களால் கொண்டு உருவாக்கப்பட்ட வந்து டிஸ்னி வேர்ல்டு அதன் கதா கதாபாத்திரம் வடிவங்களும், மேலும் வந்து முப்பத்தைந்து ஐந்து அடி உயரம் நாற்பது நீளத்துக்கு எண்பதாயிரம் கார்னேஷன் மலர்களால் ஆன யுனெஸ்கோவின் பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற உதகை மலை ரயில் போன்றவை வந்து தத்ரூபமாக வந்து வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேலும் வந்து நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியின் நினைவாக வந்து நூத்தி இருபத்தி ஆறு என்ற வடிவம் கொண்ட மலர்களாலே உருவ உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பும் வந்து சுற்றுலா பயணிகளை வந்து கவர்ந்து வருகிறது. இது தவிர எழுபத்தைந்து இனங்களில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு வகையான மலர் செடிகள் வந்து பார்வையாளர்களுக்கு வந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகள் வந்து மாடங்களில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பூங்காவில் வந்து ஆறு ஆறரை லட்சம் மலர்கள் வந்து பல வண்ணங்களில் வந்து பூத்து குலுங்குகின்றன. இந்த மலர் கண்காட்சியை முன்னிட்டு வந்து இன்று வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த மலர் கண்காட்சியானது மே இருபதாம் தேதி வரை வந்து நடைபெற உள்ளது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.